السلام عليكم ورحمة الله وبركاته. إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه، ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهد الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، ونشهد أن محمدا عبده ورسوله. وصلى الله وسلم على سيدنا محمد وعلى آله وأصحابه وأزواجه وذرياته وأهل بيته وأتباعه أجمعين، أما بعد. فقد قال الله تعالى في القرآن العظيم والفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. يا أيها النبي قل لأزواجك وبناتك ونساء المؤمنين يدنين عليهن من جلابيبهن ذلك أدنى أن يعرفن فلا يؤذين وكان الله غفورا رحيما. புகழ் அனைத்தும் ஏக இறைவனாகி அல்லாஹ் ஒருவனுக்கு மட்டுமே உரித்தாகட்டுமாக. அல்லாஹினுடைய சலாத்தும் சலாமும் அன்பும் அருளும் நம் உயிரினும் மேலான முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும், அன்னவர்களுடைய தோழர்கள், குடும்பத்தார்கள், அவர்களை பின்பற்றி வந்த தாபிஈன்கள், தபஉ தாபிஈன்கள், ஃபுகஹாக்கள், சுஹதாக்கள், நல்லவர்கள் நம் அனைவரின் மீதும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக. அல்லாஹினுடைய மேலான ரஹ்மத்தையும் அவனுடைய பொருத்தத்தையும் பெற்றுக்கொண்ட நல்லடியார்களுடைய கூட்டத்திலே அல்லாஹ் நம்மை கபூல் செய்தல்வானாக. வாழும் காலமெல்லாம் ஆரோக்கியமாகவும் நிம்மதியாகவும் வாழக்கூடிய பெரும் பாக்கியத்தை அல்லாஹ் நம் அனைவருக்கும் தந்தருள்வானாக. கண்ணியத்திற்குரியவர்களே, இன்று நாள் முழுவதும் குற்றவியல் தொடர்பான குற்றச்சாட்டுகள், குற்றவியல் தொடர்பான விமர்சனங்கள் பேசப்பட்டு வருகிறது. அதற்கான போராட்டங்கள், அதற்கான விமர்சனங்கள், அதற்கான வழக்குகள், குறிப்பாக மேற்கு வங்கத்தில் நடந்த ஒரு பாலியல் பலாத்காரம் தொடர்பாக ஒரு மருத்துவ மாணவி தன்னுடைய ஓய்வு நேரத்தில் இருக்கும் பொழுது அவள் எப்படி மோசமாக சீரழிக்கப்பட்டாள் என்கிற மீடியாவுடைய செய்தி. இன்னொரு பக்கம் சமீபத்திலே கேரளாவில் வெளியாகி இருக்கக்கூடிய ஹேமா கமிட்டியினுடைய அறிக்கை, அது பல வருடங்களுக்கு முன்பானது. திரையுலகத்தில் நடக்கக்கூடிய பாலியல் புகார் தொடர்பான ஒரு நீதிபதியினுடைய தலைமையில் அமைக்கப்பட்ட ஒரு கமிட்டி அது தன்னுடைய அறிக்கையை தாக்கல் செய்திருக்கிறது. அந்த பிரச்சனையும் அங்கே பூதாகரமாக வெடித்திருக்கிறது. அதைத் தொடர்ந்து தமிழகத்தில் உள்ள சில நடிகைகளும் கூட அப்படியான குற்றச்சாட்டுகளை வைத்திருக்கிறார்கள். இப்படியான ஒரு சூழலிலே இந்த குற்றச்சாட்டுகள், விமர்சனங்கள், இதற்காக மேற்கு வங்கத்திலே ஒரு பெரிய போராட்டமே நடந்து கொண்டிருக்கிறது. மேற்கு வங்கத்தில் மட்டுமல்ல, நாடு தழுவிய போராட்டமாக கூட அது நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. சொல்லப்போனால் பல சமயங்களில் 100க்கு 90% போராட்டங்கள் எல்லாம் அரசியல் சார்ந்ததாக மாறிவிடுகிறது. எதிர்கட்சிகளாக இருப்பவர்கள் போராடுவார்கள் என்கிற ஒரு நிலையை உருவாக்கி இருக்கிறது. மணிப்பூரில் நடந்த கொடுமைகள் அது நமக்கெல்லாம் தெரியும். ஆனால் அதற்காக எதிர்வினை என்ன நடந்தது, அதற்காக அதை பெண்களை பாதுகாப்பதற்காக என்ன திட்டங்கள் செய்யப்பட்டது, அந்த பெண்களை பாதுகாப்பதற்காக எப்படி நடவடிக்கை எடுக்கப்பட்டது என்பதுதான் இன்று வரையிலும் கேள்விக்குறியாக இருக்கிறது. இது முதல் சம்பவம் அல்ல. நாட்டில் பல சமயங்களில் இது மாதிரியான சம்பவங்கள் நடைபெற்றிருக்கிறது. நிர்பயா வழக்கு நடந்தது, ஆசிஃபாவுடைய பிரச்சனை, இப்படி ஏராளமானவை, ஒன்றல்ல இரண்டல்ல, சதா காலமும் அது நடந்து கொண்டிருக்கிறது. ஆனால் அது அவ்வப்போது சில பிரச்சனைகள் மட்டும்தான் தலை தூக்குகிறது. அது அரசியலாக்கப்படும் பொழுது அதன் மூலமாக ஒரு பெரிய பூதாகரமான போராட்டங்கள் வெடிக்கிறது. சமீபத்தில் கூட மம்தா பானர்ஜி, அதாவது மேற்கு வங்கத்தினுடைய முதல்வர், தன்னுடைய உரையின் ஊடாக அவர் சொன்ன செய்தி என்னவென்றால், யாராவது மேற்கு வங்கத்தை எரிக்க நாடினால், அதை எரிக்க நினைக்கிறார்கள் என்று சொன்னால் மேற்கு வங்கம் மட்டும் எரியாது, பீகார், ஜார்க்கண்ட், டெல்லி உட்பட பல மாநிலங்கள் எரியும் என்று பேசியிருக்கிறார். ஒரு முதல்வராக இருந்து இந்த பேச்சு இருக்கிறது அவ்வளவு சாதாரணமான தொனி அல்ல. இது ஒரு பெரிய அச்சமூட்டக்கூடிய ஒரு நிலை. அப்படியானால் குற்றங்கள் நடக்கும் பொழுது அதை மூடி மறைப்பதற்கும் அதில் என்ன நடந்திருக்கிறது என்பதை விசாரணைக்கு கொண்டு வருவதற்கும் மீடியாக்கள் அதை அசிங்கமான முறையிலே பகிரங்கமாக பேசுகிறது. பேப்பரிலே வரக்கூடிய செய்திகளை பார்த்தால் அதை அவ்வளவு அசிங்கமான செய்திகளை அவ்வளவு வெளிப்படையாக எழுத வேண்டிய தேவையில்லை, சொல்லக்கூட முடியாது. ஒரு பெண்ணுடைய உடலில் எவ்வளவு செலுத்தப்பட்டிருக்கிறது என்பதை கூட மில்லி கணக்கிலே சொன்னார்கள். 150 மில்லி என்று சொன்னார்கள். அந்த அளவுக்கு பேசப்படக்கூடிய ஒரு செய்தியாக ஆக்கப்பட்டு இது மற்றவர்களுக்கு குற்றத்தை தான் தூண்டுமே தவிர குற்றத்தை தடுக்க நினைக்காது. மீடியாக்கள் எந்த அளவுக்கு குற்றங்கள் பகிரங்கப்படுத்தப்படுகிறதோ அதே அளவுக்கு பகிரங்கமாக தண்டனையும் பகிரங்கப்படுத்தப்பட வேண்டும். ஆனால் தண்டனை இப்பொழுது கிடைக்குமா, அது 10 வருஷத்திற்கு பிறகா அல்லது 20 வருஷத்திற்கு பிறகா அல்லது குற்றவாளி மரணித்த பிறகு தீர்ப்பு வருமா என்று தெரியாது. அப்படித்தான் பல வழக்குகளுடைய நிலைப்பாடு. அப்படிப்பட்ட ஒரு மோசமான ஒரு நிலையிலே பெண்களுடைய பாதுகாப்பு, பெண்கள் எப்படி சுயமாக நடந்து கொள்ள வேண்டும். இஸ்லாத்தை பொறுத்தவரையிலும் பெண்களுக்கும் வழிகாட்டு நெறிமுறைகள் உண்டு, ஆண்களுக்கும் வழிகாட்டு நெறிமுறைகள் உண்டு. குற்றங்கள் நடக்காமல் இருப்பதற்கு என்ன செய்ய வேண்டும், குற்றம் நடந்தால் என்ன செய்ய வேண்டும், அதற்கான தண்டனைகள் எப்படி இருக்க வேண்டும் என்பது பற்றியெல்லாம் விலாவரியான வழிகாட்டல்கள் இருக்கிறது. ஆனால் அது இன்று இஸ்லாத்தினுடைய தண்டனைகள் ஒரு குறையாக பேசப்படுகிறது. அது ஒரு வெறுக்கத்தக்க சட்டமாகவும் அது ஒரு காட்டுமிராண்டித்தனமான சட்டம் என்று கூட பேசப்படுகிற உலகம் இது. தவறு நடந்தால் அதை மறைத்து வைப்பார்கள். ஆனால் சிலர் அதை ஓப்பனாக பேசவும் செய்கிறார்கள். ஓப்பனாக பேசுகிறார்கள் என்று சொன்னால் அந்த குற்றத்திற்கு பகிரங்கமாக தண்டனை கொடுக்கப்பட வேண்டும். திரையுலகம் என்பது அது நமக்கு தெரிந்த விஷயம்தான். அதிலே நுழைபவர்கள் எப்படி இருப்பார்கள், எப்படி நடக்கின்றது, அது குற்றச்சாட்டுகள் எப்படி வந்து கொண்டிருக்கிறது, பெண்கள் எப்படி இருக்க வேண்டும் என்பதற்கான வழிகாட்டலும் இருக்கிறது. அதே போன்று ஆண்களுக்கும் வழிகாட்டலை கொடுத்திருக்கிறது. இதில் இரண்டு சமூகத்தாருக்கும் பெரிய பொறுப்பு இருக்கிறது. எல்லா பொறுப்பையும் விட ஆகப்பெரிய பொறுப்பு ஒரு அரசாங்கத்திற்கு உண்டு, ஒரு நீதிமன்றத்திற்கு உண்டு. குற்றங்கள் நடக்காமல் இருக்க வேண்டும் என்று சொன்னால் அது போன்ற சட்டங்கள் இருக்க வேண்டும். அந்த சட்டங்களை அதாவது சீக்கிரமாக அதை நடைமுறைப்படுத்த வேண்டும். நீதி தாமதமாக கிடைக்காமல் சீக்கிரமாக கிடைப்பதற்கு வழிவகை செய்ய வேண்டும். போதுமான வழிகாட்டல்கள் இல்லாததன் காரணமாக பெண்களுக்கும் ஆண்களுக்கும் அவர்களுடைய நடைமுறைகளை எப்படி அமைத்துக் கொள்ள வேண்டும் என்கிற நெறி தவறப்படும் பொழுது அதையெல்லாம் ஒரு நல்ல கலாச்சாரமாக பார்க்கப்படுகிற இந்த உலகத்திலே இது போன்ற குற்றங்களை கண்டிப்பாக தவிர்த்துக் கொள்ள முடியாது. இதையெல்லாம் நல்ல கலாச்சாரமாக பார்க்கப்படுகிறது. பெண்களுடைய பெண்ணுரிமை என்கிற பெயரிலே பெண்களுக்கான ஆடைகள் அவர்கள் பகிரங்கமாக வெளிப்படுவதும் அவர்கள் தங்களை வெளிப்படுத்திக் கொள்வதும் இதுவெல்லாம் ஒரு நல்ல கலாச்சாரமாக பார்க்கப்படுகிற உலகத்திலே இது போன்ற விபச்சார குற்றச்சாட்டுகள், பலாத்கார குற்றச்சாட்டுகள் ஆச்சரியமானதாக பார்க்கப்படாது. ஏனென்று சொன்னால் சூழல் அப்படி அமையும் பொழுது அந்த சூழலுக்கு தகுந்த குற்றங்கள் நடக்கிறது. அல்லாஹ் ஆண்களுக்கும் சொன்னான், குல்லில் முஃமினீன் யகுல்லு மின் அப்சாரிஹிம். நபியே, நீங்கள் ஆண்களிடத்திலே சொல்லுங்கள், மூமினான ஆண்களிடத்திலே சொல்லுங்கள், அவர்கள் தங்களுடைய பார்வையை தாழ்த்திக் கொள்ளட்டும், அவர்கள் தங்களுடைய பார்வையை அந்நிய பெண்களை விட்டும் தாழ்த்திக் கொள்ளட்டும். வகுல்லில் முஃமினாத்தி, மூமினான பெண்களுக்கும் சொல்லுங்கள், யகுதுல்ன மின் அப்சாரிஹின்ன, அவர்களும் தங்களுடைய பார்வைகளை தாழ்த்திக் கொள்ளட்டும். அந்நிய ஆண்களை, அந்நிய பெண்களை தவறான கண்ணோட்டத்தில் மட்டுமல்ல, நல்ல கண்ணோட்டத்திலும் கூட ஏறெடுத்து பார்ப்பதை இஸ்லாம் தடை செய்கிறது. அப்படியான ஒரு பார்வை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இவ்வளவு கடுமையாக சொன்னார்கள். தவறான பார்வை இருக்கிறதே, அது கண் செய்யக்கூடிய விபச்சாரம் என்றார்கள். அந்த அளவுக்கு அந்த ஜினாவை, விபச்சாரத்தை ஒரு அங்கத்தோடு நிறுத்தவில்லை. எப்படியெல்லாம் அவன் தூண்டப்படுகிறானோ அவனுடைய கண்ணின் மூலமாக, அவனுடைய காலின் மூலமாக, அவனுடைய கையின் மூலமாக, இதையெல்லாம் இஸ்லாம் குற்றமாக கருதியது, குற்றமாக ஆக்கியது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அப்படி போதித்திருக்கிறார்கள். அதே போன்றுதான் குர்ஆன் பெண்களை பார்த்து சொல்லும், நபிமார்களுடைய மனைவிகளுக்கு போதிக்கும் பொழுது வலா தபர்ரஜ்ன தபர்ருஜல் ஜாஹிலியத்தில் ஊலா, மௌட்டிக காலத்திலே, ஐயாமுல் ஜாஹிலியாவிலே, இஸ்லாத்திற்கு முந்தைய காலத்திலே வெளியில் அலைந்து திரிந்தது போல் இப்பொழுது நீங்கள் அலையாதீர்கள், வெளியில் வந்து அலைந்து திரியாதீர்கள். உங்களுடைய அழகை வெளிப்படுத்திக் கொண்டு உங்களுடைய நல்ல உடைகளோடு அலங்காரத்தோடு வெளியே அலைந்து திரிவதை நிறுத்திக் கொள்ளுங்கள். வலா தபர்ரஜ்ன தபர்ருஜல் ஜாஹிலியத்தில் ஊலா, குர்ஆன் தெளிவாக சொன்னது. அதே போன்றுதான் பெண்களுடைய பேச்சையும் கூட இஸ்லாம் ஒரு மட்டுக்குள் வைத்தது. அதாவது வலா தக்லான பில் கவுல் ஃபயத்மஅ அல்லதி ஃபீ கல்பிஹி மரதுன், பெண்களுக்கு உத்தரவிட்டது, நீங்கள் உங்களுடைய பேச்சை கூட குலைந்து பேசாதீர்கள். ஒரு கால் ஆண்களிடத்தில் பேச வேண்டிய நிர்பந்தம் ஏற்பட்டால் கூட பேச்சு வெட்டு ஒன்றும் துண்டு ரெண்டுமாக இருக்க வேண்டும். அது அந்த பேச்சு அவனை உங்கள் பக்கம் ஈர்க்கக்கூடியதாக ஆகிடக்கூடாது. வலா தக்லான பில் கவுல், பேச்சை கூட குலைந்து பேசாதீர்கள். இன்று போனிலே வரக்கூடிய வார்த்தைகள், ஒரு ஹலோ என்கிற வார்த்தை இருக்கிறதே, ஒரு பெரிய மாற்றத்தையும் பித்னாவையும் குழப்பத்தையும் ஏற்படுத்தி விடுகிறது. ஒரு சப்தம் தான், அந்த ஒரு சப்தம் ஒரு ஆணுடைய ஒரு சமூகத்துடைய சிந்தனையை மாற்றிவிடும். அல்லாஹ் சொன்னான், வலா தக்லான பில் கவுல் ஃபயத்மஅ அல்லதி ஃபீ கல்பிஹி மரதுன். எவனுடைய உள்ளத்திலே வியாதி இருக்கிறதோ, எவனுடைய உள்ளத்திலே கெட்ட சிந்தனை இருக்கிறதோ, அவன் ஆசை கொள்ளக்கூடும். அவன் உன்னிடத்திலே ஆசை கொள்வான். உங்களுடைய பேச்சினுடைய அந்த தொனியை பார்த்து உங்களை எப்படி கைப்பற்றுவது என்கிற சிந்தனையில் அவன் வரக்கூடும். எனவே பேச்சினுடைய தொனியை கூட உஷாராக இருங்கள், எச்சரிக்கையாக இருங்கள். இஸ்லாம் அந்த அளவுக்கு தெளிவாக சொல்லி இருக்கிறது. அதே போன்றுதான் வெளியே செல்லும் பொழுது வெளியே செல்லக்கூடிய ஒரு நிர்பந்தம் ஏற்பட்டால் கூட ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அல் மர்ஆ இதஸ்தஅத்தர, ஒரு பெண்மணி அத்தர் பூசிக்கொண்டு நறுமணம் பூசிக்கொண்டு வமர்ரத் பில் மஜ்லிசி, ஒரு கூட்டத்தாரை அவள் கடந்து செல்வானையானால் ஒஹிய கதா வ கதா, அந்த பெண்மணி இப்படியும் அப்படியும் என்றார்கள். அதாவது ஜானியா, அவள் ஒரு விபச்சாரம் செய்யக்கூடிய பெண்மணி என்று வர்ணித்தார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அந்த நறுமணத்தோடு பொது இடங்களுக்கு செல்வது. இன்று நறுமணம் என்பது அத்தரோடு இருப்பதில்லை, அதற்கென்று பல வகை. அது மட்டுமல்ல, பூவும் கூட பகிரங்கமாக தெரியும் அளவுக்கு பர்தா இல்லாமல் அப்படி ஆண்கள் நடக்கிற பாதைகளில் பெண்கள் அப்படியாக செல்லும் பொழுது எவ்வளவு பெரிய பெரிய பித்னாவை அது கொண்டு வந்து சேர்க்கும். அதன் மூலமாக எவ்வளவு பெரிய பித்னாக்கள் ஏற்படும். ஆண்கள் கட்டாயம் வெளியாக வேண்டிய நிர்பந்தத்தில் இருப்பார்கள். அவர்கள் சம்பாதிக்க வேண்டும், தொழில் செய்ய வேண்டும், வீட்டுக்கு சம்பாதித்து கொடுக்க வேண்டும். பெண்களுக்கு சம்பாதிக்க வேண்டிய கட்டாயத்தை இஸ்லாம் வைக்கவில்லை. அந்த பொறுப்பை ஆண்களின் மீது சுமத்தி இருக்கிறது. அப்படி இருக்கும் பொழுது பெண்கள் மிகவும் உஷாராக, எச்சரிக்கையாக, நிர்பந்த நிலையில் வெளியே சென்றால் கூட அவர்கள் செல்லக்கூடிய ஒரு வழிமுறையை இஸ்லாம் தொகுத்து கொடுத்திருக்கிறது. அல்லாஹ் குர்ஆனிலே சொல்லுவான், வலா யதுரிபுன பிஅர்ஜுலிஹின்ன லியுலம மா யுக்ஃபீன மின் ஜீனத்திஹின்ன. பெண்கள் தங்களுடைய கால்களை கீழே அடித்து காட்ட வேண்டாம், அவர்கள் எந்த அழகை மறைத்து வைத்திருக்கிறார்களோ அதை வெளிப்படுத்தி காட்ட வேண்டும் என்பதற்காக. வலா யதுரிபுன பிஅர்ஜுலிஹின்ன, தங்களுடைய கால்களை பாதங்களை அடித்து காட்ட வேண்டாம். சலங்கையுடன் இருக்கக்கூடிய கொலுசு அது அடிபடும் பொழுது அது சலங்கை ஒலி ஏற்படும். அந்த சலங்கை ஒலி ஏற்படும் பொழுது அந்த ஒலி யாருடைய காதில் விழுகிறதோ அவனை திரும்பி பார்க்க வைக்கும்.
லியஅலம மா யுக்ஃபீன மின் உங்களுடைய அலங்காரம் மறைவாக இருக்கிறது, அதை நீங்கள் வெளிப்படுத்தி காட்டுகிறீர்கள் அந்நிய ஆண்களுக்கு முன்பாக. கணவருக்கு முன்னால் எவ்வளவுதான் நறுமணம் பூசிக்கொள்ளலாம், ஒரு ஆணும் சரி பெண்ணும் சரி, ஆனால் அது மிக குறைவு என்றுதான் சொல்ல வேண்டும். ஆனால் வெளியே செல்லும் பொழுது செய்யப்படக்கூடிய மேக்கப்புகள், அதற்கான ஏற்பாடுகள் எவ்வளவு பெரிய செலவு செய்யப்படுகிறது அதற்காக வேண்டி. அப்படிப்பட்ட ஒரு நடை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கடுமையாக கண்டித்தார்கள். அப்படி ஒரு பெண் செல்கிறாள் என்று சொன்னால் அவள் ஒரு தவறான சிந்தனை கொண்டவள் என்று சொல்லும் அளவுக்கு கடுமையாக எச்சரித்தார்கள். அதே போன்றுதான் ஆண்களுக்கும் குர்ஆன் சொல்லும், வைதா சஅல்துமூஹுன்ன மதாஅன் ஃபஸ்அலூஹுன்ன மின் வராஇ ஹிஜாப். நீங்கள் அவர்களிடத்தில் எதையாவது கேட்க வேண்டும் என்கிற நிர்பந்தம் ஏற்பட்டால் ஃபஸ்அலூஹுன்ன மின் வராஇ ஹிஜாப், திரைக்கு பின்னால் இருந்து கேளுங்கள், நேரடியாக கேட்காதீர்கள். ஒரு ஆணிடத்திலும் கூட திரைக்கு பின்னால் இருந்து கேளுங்கள். சஹாபாக்களை பார்த்து நேரடியாக குர்ஆன் சொல்லுகிறது. சஹாபாக்களுடைய உள்ளங்கள் சுத்தமானது. ஆனாலும் கூட அல்லாஹ் சொன்னான், அதுதான் உங்களுடைய உள்ளத்தை மிகவும் சுத்தப்படுத்தக்கூடியது, திரைக்கு பின்னால் இருந்து கேளுங்கள் என்று சொன்னது. இப்படி ஒவ்வொரு விஷயத்திலும் மார்க்கம் துல்லியமாக, ஒரு வீட்டுக்கு போறீங்களா அனுமதி கேட்டு உள்ள போங்க, அனுமதி இல்லாமல் செல்லாதீர்கள், அனுமதி இல்லாமல் செல்லாதீர்கள். யா அய்யுஹல்லதீன ஆமனு லா தத்குலு, அல்லாஹ் தஆலா குர்ஆனிலே இதை தெளிவாக சொல்லுவான். நீங்கள் வீட்டில் நுழையும் பொழுது சலாம் சொல்லி அனுமதி கேட்கும் வரை உள்ளே நுழையாதீர்கள். உங்களுக்கு அனுமதி வழங்கப்படும் வரை உள்ளே நுழையாதீர்கள். இன்று அனுமதி என்று சொன்னால் எப்போவாவது வர்றவங்களுக்கு தான் அனுமதி என்கிற நிலை பார்க்கிறோம். பேப்பர் போட வர்றவங்க வர்றாங்க, பால் போட வர்றவங்க வர்றாங்க, வீட்டுக்கான பொருட்களை கொண்டு வரக்கூடியவர்கள், அவர்களுக்கெல்லாம் அனுமதி என்பது இலக்கணத்திலே இல்லை என்பது போன்ற ஒரு நிலைதான் சமூகத்தில் இருக்கிறது. மாபெரும் பிரச்சனை அதன் மூலமாகத்தான் ஏற்படும். லா தத்குலு புயூத்தன் கைர புயூத்திக்கும் ஹத்தா தஸ்தஅனிசு வதுஸல்லிமு அலா அஹ்லிஹா. அல்லாஹ் சொல்லுவான் குர்ஆனிலே, நீங்கள் வீட்டுக்கு சென்றால் அனுமதி இல்லாமல் உள்ளே செல்லாதீர்கள், சலாம் சொல்லுங்கள், அனுமதி கேளுங்கள், அனுமதி வழங்கப்பட்டால் உள்ளே செல்லுங்கள். அப்படி அனுமதி வழங்கப்படவில்லை என்று சொன்னால் இப்போதைக்கு வீட்டுக்குள்ள வர வேண்டாம், திரும்பி போங்கன்னு சொன்னா ஃபர்ஜிஉ, நீங்க திரும்பி இருங்கன்னு அல்லாஹ் சொல்றான். சின்ன சின்ன விஷயத்தையும் இதையும் கூட அல்லாஹ் குர்ஆனிலே சொல்லி இருக்கிறான். உங்களுக்கு உள்ளே வர வேண்டாம், திரும்பி செல்லுங்கள் என்று சொன்னால் நீங்கள் திரும்பி சென்று விடுங்கள், இதுதான் உங்களுக்கு மிக பரிசுத்தமானது. இந்த விஷயத்தை கூட குர்ஆனில் அல்லாஹ் சொல்லி இருக்கிறான் என்று சொன்னால் இது அவ்வளவு முக்கியமானது. ஃபித்னாக்கள் ஏற்படுவதற்கான பெரிய காரணங்கள் எது? ஒரு சாலிஹீன்களில் ஒருவர் சொல்லுவார், நான் இந்த ஆயத்தின்படி என்னுடைய ஆயுளில் அமல் செய்ய வேண்டும் என்று நினைத்தேன், ஆனால் அதன்படி செயல்பட முடியவில்லை என்று. அதாவது யாராவது என்னை திரும்பி போ என்று சொல்லுவார்கள் என்று நினைத்தேன், திரும்பி போ என்று சொன்னால் உடனே திரும்பி சென்று விடலாம், அப்படியானால் இந்த ஆயத்தின்படி நான் அமல் செய்தவனாக ஆகிவிடுவேனே என்று அவர் கை செய்தப்படுவார். அந்த அளவுக்கு நல்லவர்களுடைய நிலையும் இருக்கிறது. ஆனால் எங்காவது பார்வை கிடைக்காதா, எங்காவது கெட்ட சிந்தனை வராதா, எங்காவது கெட்ட நடைமுறைகள் நமக்கு வெளிப்படாதா என்று பார்த்து தெரியக்கூடிய ஒரு கலாச்சாரமும் மாஹவுலும் சுற்றுச்சூழலும் அப்படித்தான் காட்டப்பட்டிருக்கிறது. ஒரு ரயில் பஸ்ஸில் ஏற முடியாது, மொபைல் இருக்கிறது அதனுடைய சத்தம், பஸ்ஸில் ஏறினீங்களே ஸ்பீக்கர் சத்தம், இப்படி ஏராளமான எங்கு சென்றாலும் இசையும் கெட்ட சிந்தனையை தூண்டக்கூடிய பாடல்களும் நல்லவர்களையும் கூட, ரொம்ப ரொம்ப நல்லவர்களையும் கூட வேறு விதமாக சிந்திக்க வைக்கக்கூடிய ஒரு கலாச்சார சூழல் தான் நம்மிடத்திலே பலுகி பெருகி வருகிறது. அப்படிப்பட்ட ஒரு நிலையிலே இது மாதிரியான ஒரு குற்றச்சாட்டு மேற்கு வங்கத்திலும் அது கேரளாவிலும் பின்னர் தமிழகத்திலும் கூட அது போன்ற குற்றச்சாட்டு எழலாம் என்கிற நிலை உருவாகிறது என்று சொன்னால் அது தவிர்த்துக் கொள்வது அவ்வளவு சாதாரணமானதல்ல. முதலில் சூழலை மாற்ற வேண்டும். அந்த சூழலையும் தாண்டி யாராவது குற்றம் செய்கிறார்கள் என்று சொன்னால் தண்டனையும் கொடுக்க வேண்டும், கடுமையான தண்டனை கொடுக்க வேண்டும். குற்றத்திற்கான தண்டனை அல்லாஹ் சொல்லுவான் குர்ஆனிலே, யா அய்யுஹன் நபியு குல் லி அஸ்வாஜிக வ பனாதிக வ நிசாஇல் முஃமினீன் யுத்னீன அலைஹின்ன மின் ஜலாபீபிஹின். நபியே, நீங்கள் உங்களுடைய மனைவிமார்களுக்கும் சொல்லுங்கள், உங்களுடைய பிள்ளைகளுக்கும் சொல்லுங்கள், மூமினான பெண்களுக்கும் சொல்லுங்கள், அவர்கள் தங்களுடைய முகத்திலே தலையிலிருந்து ஒரு துணியை கீழ் நோக்கி தொங்க விட்டுக் கொள்ளட்டும். ஸாலிக அதுனா ஐயோ அரப்ன பலா யுதைன். அப்படி செல்லும் பொழுது அவர்கள் இவர்கள் கண்ணியமான பெண்கள் என்று அறியப்படுவார்கள், யாரும் தொல்லை கொடுக்க மாட்டார்கள் என்று குர்ஆன் சொல்லும். அதற்கு அடுத்த வசனத்திலேயே அல்லாஹ் சொல்லுவான், யாராவது அதையும் மீறி தொல்லை கொடுத்தால் லஇல்லம் யன்தஹில் முனாஃபிகூன வல்லதீன ஃபீ குலூபிஹிம் மரதுன் வல் முர்ஜிஃபூன ஃபில் மதீனா லனுக்ரியன்னக பிஹிம். அல்லாஹ் சொல்லுவான், யாராவது தவிர்த்து கொள்ளவில்லையானால், இதிலும் இது மாதிரி ரேப் பண்ற விஷயங்களை விட்டும் அவர்கள் தவிர்த்து கொள்ளவில்லையானால், முனாஃபிகீன்கள் இது மாதிரியான காரியங்களை விட்டும் தவிர்த்து கொள்ளவில்லையானால், மதீனாவிலே தீவிரவாதத்தை பரப்பக்கூடிய அதாவது வதந்திகளை பரப்பி மக்களை அச்சமூட்டக்கூடியவர்கள் தங்களுடைய காரியங்களை விட்டும் தவிர்த்து கொள்ளவில்லையானால் நபியை சாட்டி விடுவோம், அவர்களை பிடித்து கடுமையான தண்டனை கொடுங்கள். எல்லா குற்றங்களும் ஒன்று சேரும் பொழுது அவர்களை கொலையும் செய்யலாம் என்று குர்ஆன் சொல்லும். அப்படிப்பட்ட ஒரு நிலை, தவறு குற்றம் நடக்கும் பொழுது கடுமையான தண்டனை வழங்க வேண்டும். குர்ஆன் சொன்னது, அஸ்ஸானியத்து வஸ்ஸானி ஃபஜ்லிது குல்ல வாஹிதின் மின்ஹுமா மிஅத்த ஜல்தத்தின். விபச்சாரம் செய்யக்கூடியவர் ஆண் அல்லது பெண் யாராக இருந்தாலும் நீங்கள் இரண்டு பேருக்குமே 100 கசையடி கொடுங்கள். வலா தஅخுதுக்கும் பிஹிமா ரஃபத்துன் ஃபீ தீனில்லாஹ். 100 கசையடி கொடுக்கிறீர்கள் என்று சொன்னால் அந்த சமயத்திலே உங்களை ஒரு அணு அளவுக்கு கூட இரக்கம் தொற்றிக் கொள்ள வேண்டாம். ஆஹா, வேதனைப்படுறானே, கஷ்டப்படுறானே, 100 அடியை 99ஆக ஆக்கும் அளவுக்கு கூட உங்களுக்கு கருணை வரக்கூடாது, இரக்கம் வரக்கூடாது. குற்றவாளிகளின் மீது இரக்கம் காட்டுவது நல்லவர்களின் மீது செய்கிற மிகப்பெரிய துரோகமும் அநியாயமும். குற்றம் செய்தால் அதற்கான தண்டனை கொடுக்க வேண்டும், அவன் மீது இரக்கமே படக்கூடாது. வலா தஅخுதுக்கும் பிஹிமா ரஃபத்துன் ஃபீ தீனில்லாஹ். இது அல்லாஹ்வுடைய தீன், இதிலே ஒரு இம்மி அளவுக்கு கூட, ஒரு அணு அளவுக்கு கூட நீங்கள் இரக்கப்பட்டு விட வேண்டாம். மட்டுமல்ல, வல் யஷ்ஹத் அதாபஹுமா தாயிஃபத்தும் மினல் முஃமினீன். தண்டனை கொடுக்கும் பொழுது ஒரு கூட்டத்தை கூட்டி வையுங்கள். தண்டனை கொடுக்கும் பொழுது உடலுக்கு மட்டும் தண்டனை அல்ல, மனதுக்கும் தண்டனை கொடுக்க வேண்டும். மனோநிலையும் தண்டிக்கப்பட வேண்டும். அப்படிப்பட்ட ஒரு தண்டனை கொடுங்கள். அல்லாஹ் குர்ஆனிலே தண்டனையை வெறும் தண்டனை என்று சொல்ல மாட்டான். நக்காலம் மினல்லாஹ், இது அல்லாஹ்வின் புறத்திலிருந்து படிப்பினை பெற தகுந்த தண்டனை. ஒருவனுக்கு தண்டிக்கப்படுகிறான் என்று சொன்னால் அதன் மூலமாக மற்றவர்கள் படிப்பினை பெற வேண்டும். நாளைக்கு அந்த தவறை செய்வதற்கு அவன் அஞ்ச வேண்டும். அப்படிப்பட்ட ஒரு நிலை இருக்க வேண்டும். அப்படி கடுமையான தண்டனையை இஸ்லாம் சொல்கிறது. ஆனால் இன்னைக்கு அப்படியான தண்டனை கேரளாவில் கூட ஹேமா கமிட்டி வெளியாகி அறிக்கை வெளியாகி இருக்கிறது என்று சொன்னால் 2019 வெளியாயிருச்சு. அதற்கு முந்தைய குற்றச்சாட்டுகள் பிரச்சனை ஆரம்பமாயிருச்சு. பல வருடங்களுக்கு பிறகுதான் இன்று பூதாகரமாக வெடித்திருக்கிறது. பலரும் பல பெண்களும் புகார் சொல்லுகிறார்கள். பல வருடங்களுக்கு பிறகு இனிமேல் அதற்கான விசாரணை என்ன, அதற்கான நீதம் என்ன தெரியாது. அதே போன்றுதான் குஜராத் கலவரத்தின் போது பில்கிஸ் பானு எப்படி கொடூரமான முறையில் கர்ப்பிணியாக இருந்த பெண் கற்பழிக்கப்பட்டாள். ஆனால் அந்த குற்றவாளிகளை கூட கீழ் நீதிமன்றம் விடுவித்தது. உச்ச நீதிமன்றம் தலையிட்டு அவர்களை மீண்டும் உள்ளே தள்ளியது. வெளியே வந்த குற்றவாளிகளுக்கு மாலை போட்டு வரவேற்றார்கள். யார் எப்படிப்பட்ட குற்றவாளிகள்? ஒரு கர்ப்பிணி பெண்ணை சீரழித்தவர்களுக்கு மாலை போட்டு வரவேற்றார்கள். அப்படிப்பட்ட ஒரு சமூகத்துக்கு மத்தியில் தான் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். குற்றத்தை வரவேற்கக்கூடியவர்கள், குற்றவாளிகளை கொண்டாடக்கூடியவர்கள், அப்படிப்பட்ட ஒரு நிலை இருந்தால் எந்த காலத்திலும் குற்றம் குறைவதற்கு சாத்தியமில்லை. குற்றத்திற்கான கடுமையான தண்டனை இருக்க வேண்டும். அதோடு மனோநிலை அவருக்கு கவுன்சிலிங் கொடுக்கப்பட வேண்டும். முதலாவது எல்லாவற்றையும் விட இரையச்சம் இருக்க வேண்டும். இரையச்சம் இல்லாமல் குற்றத்தை விட்டு தவிர்த்து கொள்வது ரொம்ப கஷ்டம். பல சமயங்களில் தண்டனைகள் கூட கண்ணையும் காதையும் குருடாக்கிவிடும். கடும் தண்டனை இருக்கிறது என்று தெரிந்தும் கூட அவன் குற்றம் செய்வான். இரையச்சம் இருந்தால் மட்டும்தான். அதனால்தான் மார்க்கம் நீங்கள் இரையச்சத்தை பற்றி பிடித்துக் கொள்ளுங்கள், திருமணத்தின் மூலமாகவாவது உங்களுடைய தேவையை பூர்த்தி செய்து கொள்ளுங்கள், ஆனால் விபச்சாரத்தின் பக்கம் செல்லாதீர்கள். சக்தி இல்லையானால் மார்க்கம் ஆலோசனை கொடுக்கிறது, நோன்பு வையுங்கள் என்று. உங்களால் திருமணம் முடிக்கவில்லையா, நோன்பு வையுங்கள். ஒரு மனிதர் வந்தார், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே வந்து சொன்னார், யா ரசூலல்லாஹ், எனக்கு விபச்சாரம் செய்ய அனுமதி கொடுங்கன்னு சொன்னார். அவரிடத்துல இரையச்சம் இல்லை என்று சொன்னால் வந்து கேட்க மாட்டார். அவர்கிட்ட இரையச்சம் இல்லைன்னு சொன்னா நபியிடத்துல வந்து அதை சொல்லவும் மாட்டார், அதை கேட்கவும் மாட்டார். அனுமதி கொடுங்கன்னு கேட்கிறாருன்னு சொன்னா நான் தப்பு செய்யணும், ஆனா அது தப்பா இருக்கக்கூடாது, அல்லாஹ் என்ன தண்டிச்சிடக்கூடாது, எனக்கு மட்டும் அனுமதி கொடுங்கன்னார். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருக்கு கவுன்சிலிங் கொடுத்தார், உட்கார வச்சாங்க. எப்ப நீ என்னப்பா சொல்ற, இதற்கு போய் அனுமதி கேட்கிறியே, உனக்கு தாயார் இருக்கிறாங்களா, உன்னுடைய தாயாரோடு யாராவது தவறாக நடக்கிறத நீ சகிச்சுக்குவியான்னு கேட்டாங்க. நான் சகிச்சு கொள்ள மாட்டேன் யாரா சொல்லுங்க. உன்னுடைய சகோதரி இருக்கிறாளா, உன்னுடைய சகோதரியோடு யாராவது தவறாக நடந்தால் அதை உன்னால் சகித்துக் கொள்ள முடியுமான்னு கேட்டாங்க.
சகித்துக் கொள்ள முடியாது, நான் ஏற்றுக்கொள்ள முடியாது. இப்படி ஒவ்வொரு நபராக கேட்கிறார்கள். அவருடைய மனது மாறிக்கொண்டே வருகிறது. உலகத்தில் இருக்கக்கூடிய பெண்கள் யாருக்காவது தாயாக இருப்பார்கள், சகோதரிகளாக இருப்பார்கள், காலாவாக இருப்பார்கள். இப்படி இருக்கக்கூடிய நபர்கள் எப்படி அவர்களிடத்திலே நீ போய் தவறாக நடப்பதை சகித்துக் கொள்வார்கள்? சகித்துக் கொள்ள மாட்டார்களே. சென்று விடு. கல்விலை தட்டி அல்லாஹ்விடத்திலே துவா செய்தார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அன்றோடு அந்த குற்றம் அவரை விட்டு விலகி போய்விட்டது. கவுன்சிலிங் கொடுத்தார்கள், அதுவும் முக்கியம். ஒரு சமுதாயத்திற்கு குற்ற சிந்தனை இருக்கக்கூடிய சமுதாயத்திற்கு நல்ல கவுன்சிலிங். கவுன்சிலிங் என்பது ஏதோ ஒன்றுக்கு மட்டுமல்ல, எல்லா நிலைகளிலும் வழங்கப்பட வேண்டும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவருடைய சிந்தனையை அப்படியே மாற்றிக் கொண்டு வந்தார்கள். இரையச்சம் இருந்தாலும் கூட குற்றம் செய்யக்கூடிய சிந்தனை வரும். அந்த சமயத்தில் அவருக்கு நல்ல ஆலோசனைகள் வழங்க வேண்டும். உங்களுடைய எதிர்காலத்தை பயந்து கொள்ளுங்கள், உங்களுடைய குடும்பத்தை பயந்து கொள்ளுங்கள், இதன் மூலமாக ஏற்படக்கூடிய கேவலத்தை அஞ்சிக் கொள்ளுங்கள். அப்படி அவருக்கு நல்ல ஆலோசனைகள் வழங்கும் பொழுது அந்த குற்றத்தை விட்டும் தவிர்ந்து கொள்வதற்கு ஏதுவாக இருக்கும். எனவே இது போன்ற நல்ல கலாச்சாரத்தை உருவாக்குவதற்கு இஸ்லாமிய நடைமுறைகள், இஸ்லாம் சொல்லித் தரக்கூடிய நல்ல போதனைகள், அதை நம்முடைய வாழ்விலே அமைத்துக் கொண்டால் இது போன்ற கெட்ட கலாச்சாரத்தை விட்டும் நம்மை தற்காத்துக் கொள்ள முடியும். அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா பாதுகாத்தருள்வானாக. எல்லா விதமான குற்றங்களை விட்டும், பெரும் பெரும் குற்றங்களை விட்டும் நம்மையும் இந்த சமுதாயத்தையும் சமுதாயத்தினுடைய பெண்களையும் பாதுகாத்தருள்வானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.